நைட்டு ஃபுட்டு அப்படிங்கிறது ஒரு சன்செட் ஆனதுலேருந்து ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே இருந்தால் நல்லது. இப்போ நம்ம வேலையே ஒன்பதரை வரைக்கும் இருக்குது, பத்து மணி வரைக்கும் இருக்குன்னா கண்டிப்பாக நம்ம கையில் உணவு எடுத்துகிட்டு போகலாம். இல்லை அந்த நேரத்தில் இன்னைக்கு நிறைய உணவகங்கள் வந்து வேலை செய்கிற இடத்துலயே இருக்குது. அப்போ நம்ம வந்து ஒரு எளிய உணவாக இரவு உணவை எடுத்துக்கிறது தான் பெட்டராக இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இரவு உணவில் ஒரு டாக்டர்ஸாக இருக்கட்டும், இன்ஜினியர்ஸாக இருக்கட்டும், நிறைய இடத்துல வேலை செய்கிறவங்க நான் பத்தரை மணிக்கு தான் ஆஃபீஸ் முடிப்பேன், வீட்டுக்கு போகும்போது பதினொன்றரை மணி பதினொன்றரை மணிக்கு சாப்பிட்டுட்டு உடனே படுத்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்காது. அப்புறம் நல்ல தூக்கம் வரலைன்னா அது ஒரு வியாதிகளை கொடுக்கும். அதனால என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு ஏழரை மணி எட்டு மணிக்கு ஒரு நாலு இட்லியோ மூணு இட்லியோ சாப்பிடலாம். எது இருக்கோ நம்ம எது நல்ல ஒண்ணுமே இல்லை, நல்ல பழங்கள் கண்டிப்பா கிடைக்கும், பழங்களை நல்லா சாப்பிட்டு கொள்ளலாம். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பசிக்குது அப்படின்னா புளிப்பு இல்லாத பழங்கள், ஒரு கொய்யா பழமோ ஆப்பிளோ இல்லைன்னா வாழைப்பழமோ அதை சாப்பிட்டுட்டு இரவு படுக்கிற. நைட்ல போய் ஆரஞ்சு ஜூஸை குடிக்கக்கூடாது. பத்தரை மணிக்கு நான் படுக்க போறேன், அந்த நேரத்தில் போய் ஆரஞ்சு பழத்தையோ ஒரு கமலா ஆரஞ்சோ எடுத்தோம்னா அந்த புளிப்பு தன்மை இரவுல பிரச்சனை பண்ணும். அப்போ நைட்டு படுக்கும்போது வாழைப்பழமோ ஆப்பிள், இப்போ மதியம் ஒரு ஏழரை மணிக்கு இட்லி சாப்பிட்டா ஒரு ஒன்பதரை மணிக்கு பசித்தால் ஒருவேளை நீங்கள் வந்து ஒரு கொய்யா பழமும் படுத்து சாப்பிட்டுட்டு படுக்கலாம். இரவு உணவை தள்ளி போட போட நிச்சயமா வந்து அஜீரண கோளாறு வரும். இன்னைக்கு இன்னொரு விஷயம் ரொம்ப பதிவு பண்ண வேண்டியது என்னன்னா, நிறைய இளைஞர்களுக்கு இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் கடுமையா இருக்கு. ஆஹ் ரொம்ப முக்கியமான காரணம் நேரம் தப்பி சாப்பிட்றது தான். இந்த கேஸ்ட்ரைட்டிஸ்ங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு பார்க்கறதுக்கு சாதாரணமாக இருக்கும். பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் தொடர்ந்து இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் இருந்து இன்னைக்கு யங்ஸ்டர்ஸ்ல நிறைய பேருக்கு இந்த lower one third oesophageal cancers வருது. அதாவது உணவு குழலினுடைய அடிப்பகுதியில எப்ப பார்த்தாலும் அமிலம் பட்டு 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 மேலே எதுக்கழிச்சு எதுக்கழிச்சு புற்றுநோயவே என்ன சொல்றாங்க, ஒரு தொடர்ச்சியான இன்ஃப்ளமேஷன். அந்த தொடர்ச்சியான இன்ஃப்ளமேஷன் வரும்போது அது ஒரு இருபது வருஷம் பதினஞ்சு வருஷம் அவங்க அந்த உணவை சரியான நேரத்தில் சாப்பிட்றதுனால அந்த உணவு குழலின் கடைசி பகுதி லோயர் ஒன் தேர்ட் ஆஃப் ஈசோபேகஸ்மாங்க, அதுல புண்ணாகி புண்ணாகி ஒரு சிலருக்கு அது புற்றுநோய் வரைக்கும் கொண்டு போய் விட்டுருக்கு. அப்ப நம்ம சாதாரண விஷயமா தோணும், பார்த்தா நேரத்துக்கு சாப்பிடல என்னப்பா சரியா போயிடும், அப்புறம் பின்னாடி சாப்பிட்டுக்கலாம்னு நினைப்போம். ஆனா யாரோ ஒருத்தருக்கு அவருடைய மரபணுல அதுல ஒரு வீக்னஸ் இருந்ததுன்னா, இல்ல ஒருவேளை அவர் மது அருந்துவராக இருந்து அவர் புகைப்பிடிக்கிறவராக இருந்ததுன்னா அவருக்கு வருவதற்கான வாய்ப்பு மிக அதிகமாயிருது. கண்டிப்பா நேரத்துக்கு சாப்பிட்டுக்கணும். அது வந்து நம்ம விளையாட்டா எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. அதுக்கப்புறம் இன்னொன்று நம்மக்கிட்ட இருக்க பெரிய தவறான பழக்கம் என்னன்னா, சாப்பாடை எடுத்துட்டு போறதை ஒரு அவமானமா நினைக்கிற ஒரு பழக்கம் வந்திருக்கு. அது பெரிய தப்பு. எங்க எங்க இருக்கோ அந்த இடத்துல போய் நான் சாப்பிட்டுக்குவேன் அப்படி நினைக்காம நம்ம கையில ஒரு நம்மளோட லேப்டாப் பேக்காக இருக்கட்டும், அதுல ஒரு கொய்யா பழமும் ஒரு வாழைப்பழமும் இருந்தால் என்ன கோவிச்சுக்க போகுது, அது கண்டிப்பா வச்சுப்போம். பசிக்கிற நேரத்தில் ஒரு வேளை வீட்டுக்கு போக லேட் ஆச்சுன்னா ஒரு கொய்யா பழத்தை சாப்பிட்டு ஒரு வாழைப்பழத்தை சாப்பிட்டுப்போம். சரியா?